نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن إلياس لمن المرسلين إذ قال لقومه ألا تتقون. صدق الله العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெரும் கிருபையினால் ஏழாவது தராவீஹை முடித்து 9.25 ஜுசுவை நாம் ஓதியும் கேட்டும் வந்துள்ளோம். அல்லாஹுவினுடைய கிருபையினால் தராவீஹினுடைய தொடர் பயானாக குர்ஆனில் கூறப்பட்ட நபிமார்களுடைய சுருக்கமான வரலாற்று பின்னணியையும் அதனுடைய சுருக்கமான குர்ஆனில் தெரிவிக்கப்பட்ட அந்த வரலாற்றினை நாம் பார்த்து வருகின்றோம். கடந்த 6 தினங்கள் 6 நபிமார்களுடைய வரலாற்றின் சுருக்கத்தை நாம் பார்த்தோம். இன்றைக்கு இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம், இல்யாஸ் நபி, குர்ஆனில் பல இடங்களில் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். ஆனால் ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் மிக தெளிவாக தன்னுடைய கூட்டத்தாருக்கு அவர்கள் எடுத்து வைத்த நபித்துவ பணியையும் அவர்கள் தன்னுடைய கூட்டத்தாருக்கு என்ன வார்த்தைகளை சொல்லி அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் அழைத்தார்கள் என்பதை ஒரே ஒரு சூறாவில் மட்டுமே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த சூறாவின் பெயர் சூரத்து சாஃபாத். யாசீனுக்கு அடுத்த சூரா நாம் எல்லாம் அறிவோம். அந்த சூறாவில் மட்டும் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். சலாமுன் அலா இல்யாசீன் வ இன்ன இல்யாஸ் லமினல் முர்சலீன் இது கால லிகௌமிஹி அலா தத்தகூன். இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சலாம் உண்டாவதாக. அவர்கள் தங்களுடைய கூட்டத்தாருக்கு சொன்னார்கள், அலா தத்தகூன், நீங்கள் இரையச்சம் கொள்ள மாட்டீர்களா, இறைவனை அஞ்ச மாட்டீர்களா என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர்கள் இப்படியும் சொன்னார்கள், அத்ததுரூன பஅல வ ததரூன அஹ்ஸனல் காலிகீன், சிலைகளை நீங்கள் அழைக்கின்றீர்கள், மாறாக உங்களை படைத்த அந்த ரப்புல் ஆலமீனை விட்டுவிட்டு எந்த சம்பந்தமும் இல்லாத சிலைகளை நீங்கள் அழைக்கின்றீர்களே என்று அந்த சமூகத்தை பார்த்து கேட்டதாக அல்லாஹ் பேசுகின்றான். இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் என்பவர்கள் யார்? நாம் கடந்த தராவியினுடைய தொடர் பயானிலே பார்த்தோம். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பார்த்தோம். அவர்களுக்கு பின்பாக நபியாக அனுப்பப்பட்டவர்கள் தான் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம். அதே பனு இஸ்ரவேலர்களுடைய சமூகத்திற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமிற்கு பிறகு அனுப்பப்பட்ட நபி அவர்கள்.
இவர்கள் எந்த பகுதிக்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். திமிஷ்க் நாட்டினுடைய இன்றைய டமாஸ்கஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நாட்டின் மேற்கு புறத்தில் அமைய பெற்ற ஒரு ஊர், ஒரு கிராமம், பஅலபக் என்று சொல்லப்படக்கூடிய கிராமம். அந்த கிராமத்திற்கு தான் இவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார்கள். அந்த ஊர் மக்கள் எல்லாம் பஅலன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கடவுள், ஒரு சிலையை அவர்கள் வழிபட்டு வந்தார்கள். அந்த சிலையை வழிபட்டு வந்ததாலோ அவர்களுக்கு அந்த ஊருக்கு பெயரே பஅலபக் அப்படின்னு பெயரே மாறிவிட்டது. அந்த சிலைக்கு பெயர் பஅல், எனவே அந்த ஊருக்கு பெயரும் பஅலபக் அப்படின்னே பெயர் ஆகிவிட்டது. அந்த ஊருக்கு அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டு அந்த சமூகத்திற்கு இப்படியெல்லாம் நபித்துவ பிரச்சாரத்தை செய்யும் பொழுது அந்த மக்கள் மறுத்தார்கள். மாறாக மறுத்தது மட்டுமல்ல, அவர்கள் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம், இல்யாஸ் நபியை மறுத்தார்கள். மறுத்தது மட்டுமல்ல, அவர்கள் அவர்களை கொலை செய்வதற்கும் துணிந்து விட்டார்கள். கடைசியாக இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய நபித்துவ பிரச்சாரம் இந்த மக்களிடத்தில் எடுபடவில்லை, அவர்கள் மறுக்கின்றார்கள் என்பதற்காக அவர்கள் அந்த சமூகத்தை விட்டும் சற்று விலகி இருந்தார்கள், தலைமறைவாக இருந்தார்கள். அந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்தவர்கள் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அச்சுறுத்த துவங்கினார்கள். அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய நிலையில் தான் அந்த ஊரை விட்டும் அவர்கள் தலைமறைவாக ஆகினார்கள். ஒரு மலையினுடைய குகையில் கிட்டத்தட்ட 10 வருடங்கள் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலைமறைவாகவே இருந்தார்கள். பிறகு ஆட்சி அதிகாரம் மாற்றப்பட்டது. அல்லாஹ் அந்த கொடுங்கோல் ஆட்சியாளன், அந்த இறை மறுப்பாளனான அந்த ஆட்சியாளனை அல்லாஹ் உயிரை கைப்பற்றினான். பிறகு வேறொரு ஆட்சியாளரிடத்திலே அந்த ஊரினுடைய ஆட்சி அதிகாரம் போனது. இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறகு அந்த ஆட்சியாளரிடம் வந்து நபித்துவ பிரச்சாரத்தை செய்தார்கள். என்னை நபியாக ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ் என்னை நபியாக ஆக்கியுள்ளான், அல்லாஹ் ஒருவன் இறைவன் என்பதை அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை அங்கு செய்த பொழுது அந்த மன்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். பிறகு அவரை தொடர்ந்து அந்த ஊர் மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். கடைசியாக மிச்சம் இருந்த 10,000 நபர்கள் மட்டுமே, அந்த ஊரை சார்ந்த 10,000 நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்காத பொழுது இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இறை மறுப்பாளர்களான அந்த கூட்டத்திற்கு போர் அறிவிப்பு செய்தார்கள். பிறகு அவர்களிடம் போர் செய்யப்பட்டது, அவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டார்கள். இப்படி இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுருக்கமான வரலாறு இந்த ஆயத்திற்கு கீழாக குர்ஆனினுடைய விளக்க விரிவுரையாளர்கள் நமக்கு இந்த சுருக்கமான வரலாற்றை தருவார்கள். அது மட்டுமல்ல, இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி மரணித்தார்கள், அவர்களுடைய மரணம் பற்றிய செய்தி இன்னுமே மூடலாகவே இருக்கிறது, ஒரு மர்மமாகவே இருக்கின்றது. பல கிதாபுகளில், வரலாற்று கிதாபுகளில் அவர்களுடைய மரணத்தை பற்றிய செய்தி என்பது தெளிவாக இல்லை. அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கின்றார்கள் என்று பல மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள்.
இன்னும் சொல்ல போனால் பைஹகி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களினுடைய சில ரிவாயத்துகள், சில அறிவிப்புகளின் பிரகாரம் பார்க்கும் பொழுது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இது மிகவும் ஒரு பலகீனமான செய்தி என்று இருந்தாலும் இவர்களுடைய வரலாற்றை நாம் பார்க்கும் பொழுது இந்த செய்தியையும் கடந்து விட்டுதான் போக வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு ஊருக்கு பிரயாணம் செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு ஊரை அங்க நான் அடைந்தேன். ஒரு ஊரை நாங்கள் அடைந்த பொழுது அங்கு ஒரு பள்ளத்தாக்கிலே ஒரு மனிதர் இருந்தார். அவர் மிகவும் உயரமான, மிக உடல் பருமனான ஒரு மனிதராக இருந்தார்கள். கிட்டத்தட்ட அவர்களுடைய உயரத்தை வர்ணிக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், 300 முழங்கள் அடி கொண்ட நபராக அவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி, பிறகு அந்த மனிதர் இப்படி துவா செய்து கொண்டிருந்தார், அல்லாஹும்ம ஜஅல்னி உம்மத்த முஹம்மதின், என்னை முஹம்மதுடைய உம்மத்திலே ஒருவராக என்னை ஆக்கு என்று அந்த மனிதர் துவா செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது நான் அவருக்கு அருகில் சென்று கேட்டேன், நீங்கள் யார் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் இல்யாஸ், நான் இல்யாஸ், என்னுடைய சலாமை முஹம்மது எங்கே என்று முதலில் கேட்டார். அப்பொழுது நான் சொன்னேன், நீங்கள் பேசக்கூடியவற்றை எல்லாம் முஹம்மது இங்கு அருகில் என்று கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றார், அவர் முகமது நபி கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்ன பொழுது இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னார்கள், என்னுடைய சலாமை அவர்களுக்கு எத்தி வையுங்கள், அக்ரி மின்னி அஸ்ஸலாம், என்னுடைய சலாமை அவர்களிடத்தில் எத்தி வையுங்கள், அவர்களிடத்தில் கொண்டு போய் சேருங்கள் என்று சொல்லும் பொழுது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இந்த மாதிரி செய்திகளை சொல்கின்றார்கள். ஒரு மனிதர் இந்த மாதிரி துஆ செய்து கொண்டிருந்தார், அவர் உங்களுக்கு சலாம் சொன்னார் என்றெல்லாம் சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அவர்களை சந்தித்து அவர்களோடு கை குலுக்கினார்கள், முசாஃபஹா செய்தார்கள். பிறகு அவர்களுடைய உரையாடல்கள் எல்லாம் ஆனது என்ற ஒரு செய்தியும் பைஹக்கி கிதாபிலே பதிவாகியுள்ளது. இது மிகவும் பலகீனமான செய்தி, இது உண்மைக்கு முரணான செய்தி என்று இருந்தாலும் இப்படி ஒரு ரிவாயத்தும் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம், அந்த இல்யாஸ் நபியை குறித்த சில ரிவாயத்துகள் இருக்கின்றது என்ற செய்தியை நாம் தெரிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் ஆக மொத்தம் இவர்கள் திமிஷ்க் நாட்டிற்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். அந்த நாட்டிற்கு நபியாக அனுப்பப்பட்டு சில காலம் அவர்கள் மறுத்தார்கள். பிறகு ஆட்சி அதிகாரம் மாற்றப்பட்டவுடன் யார் புதிதாக ஆட்சியை ஏற்றுக்கொண்டாரோ அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பது என்றவரை இவர்களுடைய வரலாறு தெளிவாக உள்ளது. ஆனால் இவர்களுடைய மரணம் எப்படியானது, இவர்கள் மரணம் எப்படி சம்பவித்தார்கள் என்ற அந்த வரலாற்று பின்னணி என்பது பல கிதாபுகளில் இன்னும் மர்மமாகவே மூடலாகவே இருக்கின்றது. சில வரலாற்று ஆசிரியர்கள் இந்த உலகத்தில் உயிரோடு வாழக்கூடிய சில நபிமார்கள் இன்னும் இருக்கின்றார்கள் என்றெல்லாம் சில தகவல்களையும் சொல்கின்றார்கள். ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம், அதே போன்று இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்கள் இன்னும் உலகத்தில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சில ஹதீஸ்களில் சில ரிவாயத்துகளில் இப்படியும் இருக்கின்றது, ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ரமதான் மாதம் வந்தால் பைத்துல் மக்தஸ் அந்த இடத்தில் அவர்கள் ஒன்று கூடுவார்கள், ஒவ்வொரு வருடமும் அங்கு ஒன்று கூடுவார்கள் என்றும் வருகின்றது. பல சஹாபாக்கள் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்ததாக சில அறிவிப்புகளும் இருக்கின்றது. இதுவெல்லாம் சில மூடலான செய்திகளாக இருந்தாலும் அல்லாஹ் நன்கறிந்தவன். இவர்களை அல்லாஹ் எப்படி தன் அளவிலே கைப்பற்றி கொண்டான் என்பதை அவன் நன்கறிந்தவன். எனவே இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கூட்டத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டு அவர்கள் செய்த சேவை, அவர்கள் செய்த நபித்துவ பிரச்சாரம் குர்ஆனிலே பதிவாகியுள்ளது. அல்லாஹ் அவர்களை பற்றி பேசுகின்றான். சலாமுன் அலா இல்யாசின், இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சலாம் உண்டாவதாக, அவர்களை பின்பற்றிய அத்தனை மக்களுக்கும் சலாம் உண்டாவதாக என்று அல்லாஹ் கூறுகின்றான். அந்த வகையில் இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கான படிப்பினையை வல்லோன் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.